ஏ மாறி பிளேட மில்றா
ஆ அவ்வளோதான், ஏழாயிரம் ரூபா சரியா போச்சுங்கய்யா. இப்போ லேசாக வேர்க்குமே. ஏன் அங்கே உட்காரு, எங்கன்னு வாங்கலே, சீட்டு விளையாடுவோம். விழா கமிட்டியா பொன்னாடை வந்தால் போட்டு விடுங்க மாமா. எதுக்கு வந்தேன்னு தெரியாமல் உட்காந்துருக்கீங்களே ஏன்? மைக் கொஞ்சம் சரி பண்ணுங்க. ஆர்வி ஜெயம், துக்களப்பட்டி ஸ்ரீ அம்மன் ரேடியோஸ் வாழ்த்துக்கள் வாழ்த்து. என்ன பழைய சாமியை விற்கிற ஆள் மாதிரியே உட்காந்துருக்கீங்களே எல்லாம். என்ன என்ன தம்பி, நான் ஒன்றும் சொல்லப்பா. அது எதுக்கு வரானே இல்லையா? ஹலோ ஹலோ, பொன்னாடை மாலை இல்லையா நடிகர்களுக்கு? கடை திறக்கட்டும். சரவணா சொல்ல எடுக்காதீங்க, போத்தீஸில் எடுத்துட்டு வாங்க காலையில். ஹலோ ஹலோ, அருமையான கூட்டம். இந்த தண்ணி இன்னும் வத்தலையா? போன வருஷத்துலேருந்து இங்கிட்ட ஆற்றுல தண்ணி வருது. நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள மேடைக்குள்ள தண்ணி வந்துடணும். நாரதரெல்லாம் அடிச்சிட்டு போச்சுன்னா செந்தில் அப்படியே இருப்பேன், பல கட்டையில அப்படியே. ஹலோ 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 ஹலோ, என்னண்டோ கேட்குதுனே.
மாறி இருக்கு.
ஹலோ எக்கோ இங்கே. ஹலோ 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 ஹலோ, இங்கே தான் இருக்கீங்களா?
வாங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வருவோமே.
அன்னை தந்தை தான் வணங்கியே
அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னையும் பிதாவும்.
முன்னறி தெய்வம் என்று வணங்கி.
நான் என்ன பாடுறேன்னா அதைத்தான் பண்ணணும். பேப்பையமேனே முன்னறி தெய்வம் அதெல்லாம் எனக்கு தெரியும்.
சரிடா,
என்ன வாடுறோமோ அதை வாங்கி பாடுறதே பெட்டிக்காரோட வேலை. நீங்கள் அகராதி மயிறு பாடக்கூடாது. காலையில் காசு கொடுக்காம ஒத்த கடையாக தெரிய விட்டுருவேன் பிறகு தின்னு பையமேனே.
நான் தெருவில் திரிகிறேன்டா பரதேசி பெருமானே.
என்ன வெட்டிக்கிட்டு கடை அவன் அவன் டியூட்டியை வெத்தலை மெல்ல மண்டையை தடவை. எந்த அடி அடித்தாலும் ஒரே அடி தான். தலை நீர்மால அடியாக அடிச்சு என்னைய. சோசியர் சொல்லிட்டார்ல, இருபத்தேழு வருஷத்துக்கு கிரம் விளையாடுறாங்க. வலது பக்கம் நாலு பேர் உட்காந்துருப்பாங்க அப்படியே. இந்த காலை நீட்டிட்டேன். நம்ம கல்யாண வீட்டில் முட்டைக்கோசு நடக்கிற மாதிரி. ஹலோ, பேசுறது கேட்குதா?
ஆத்தி
கேட்கலையா? காது கேட்கலையா? இது கேட்கலையா? எனக்கே கேட்கல. அன்னை தந்தை தான் வணங்கியே லட்சுமி உரம் அருமை நல்ல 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 நல்.
ஏ லட்சுமிபுரம் அருமை நல்ல நல்ல நல்ல.
ஒன்று பாடி கெடுக்கிற, இல்லை முந்தி பாடி நக்குற. ரொம்ப அறை வாங்கிட்டு இப்போ அளவு கோயிலில் விழுந்து ஓட போற.
அண்ணே நான் இப்ப சம்பந்த ஆத்துல குச்சி ஓடிடுறேனே.
தண்ணி இஞ்சிரும். அருமை நல்ல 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 நல்ல
அருமை நல்ல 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 நல்ல
சபை வணங்கி
சபை வணங்கி
லட்சுமிபுரம் கிராமத்தில என் கட்டண கட்டழகி எங்க ஐயனாரு குடி இருக்காரு குங்கும பொட்டழகி நமக்கு ஐயனாரு ஐயனாரு.
அன்னை தன்னை நான் வணங்கி ஏ லட்சுமிபுரம் இந்த ஐயனார நம்ம வணங்கி
Come on, come on, come on, come on. வெள்ள நல்ல குதிரை ஏறி லட்சுமி ஒரு ஐயனாரு. இந்த கூட்டத்தில எந்த குதிரைடா நீ புடிச்ச சொந்த குதிரை?
வெள்ள நல்ல குதிரை ஏறி ஓடி வாடா ஐயா.
நாகத்தில ரூபம் கொண்டு ஏன் நாகமா நீ ரோஜாக்காரி தான் நாகமா. அஞ்சு சட பரசி வர நாகமா உனக்கு அழகு சட தோரணையிட. இந்த கூட்டத்தில என் நாகம்மா எந்த பெண்ணு மேல குடியிருக்க?
அஞ்சு சட பழசி வர நாகம்மா தாயி உனக்கு அழகு சட தோரணமிடே. ஓடி வா தாயி.
சொன்ன சொல்லும் மாறாது.
தாய்
பதினெட்டாம் படியா நாட்டுல உன் சொல்வாக்கு தப்பாதுடா. கர்ப்ப
ஓடி வாடா. சொன்ன சொல்லு மாறாது. ஓ சொல்வாக்கு தப்பாதுடா. துள்ளி வாடா கருப்பு வாடா.
ரோஜாக்கார தங்கமுடா. ஏன் பதினெட்டாம் படியா ரோஜாக்கார தங்கமுடா. கருப்பே ஆடி வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா. உன்னை எதுக்குற எதிரிக்கு பலத்து மாடு சாயுமுடா. கருப்பு
வாடா கருப்பு ஓடி வாடா. உன் அருவா துரு ஏறிச்சா எந்திரா வா வாடா.
வெள்ளி நல்லா புடியருவா கருப்பே விளையாடும் பீச்சருவா.
வெள்ளி நல்ல புடிய அருவா ஆவேசமா வாடா. உன் புள்ள கூப்பிடுறா எந்திரா.
வாடா.
நார பறக்கலையே நாப்பத்தெட்டு மடக்கம்மா ராஜி சிங்கமங்கலம் ராமநாடு என் நாப்பத்தெட்டு மடக்கி சொந்தக்கார கருப்பு மேல மடக்கம்மாயா ஏ பாண்டி முனியே நீ நீச்சடிச்சு விளையாண்ட நாளையிலே
வேளமட கம்மாயாடா பாண்டி முனியையா
மேலமடக்கம்மாயா பாட்டி இடம் மாறி இருந்தது கருப்பாயுரணியே தங்கியிருப்பது வட்டாயுரணியே ஏ பாண்டி முனி நீ தாமதிச்சடா மதுரையிலே
ஓடி வாடா. ஏ பாண்டி முனியே வாடா, துள்ளி வா.
ஒரு திரண்டிருச்சு ஏ புள்ள ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு
ஊரு திரண்டிருச்சு, ஒத்துமையும் ஆயிருச்சு, உள்ள ஒத்துமையும் ஆயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு எமாமா
நாடு திரண்டிருச்சு ஏமாம்மா.
நாடு திரண்டிருச்சு எமாமா நம்ம நாடகத்தை பார்க்க தனையலாம் மாமா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி மாடு ரெண்டு மதுரை வெள்ள மணிக்கு ரெண்டு தஞ்சாவூரு
உள்ள மணிக ரெண்டும் தஞ்சாவூரு.
குட்டி ரெண்டு கும்பகோணம் பொன்னம்மா நீ குனிஞ்சுதான களை எடுக்கிற சின்னம்மா முன்னால ஓனா நான் பின்னால வரேன்.
ஏய் போனானா பின்னாலே வாரே.
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு
ஊரு திரண்டிருச்சு, ஒத்துமையும் ஆயிருச்சு, உள்ள ஒத்துமையும் ஆயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு என் மாமா நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழலாம் மாமா போடு ஏலோ
ஏலோ ஏலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
ஹலோ, சினிமா புகழ்பெற்ற எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை மாப்பிள்ளை அவர்களுக்கு போத்துகிறேன்.
போதும்.
இவங்க நாலு பேர் எதுக்கு வந்தாங்க? நாடக நடிகர் அவங்க ஊரா கம்பெனியில் வேலை ஆக்குறாங்களா? நாலு பேர் நாடக நடிகர் தான் மாமா. அவங்க போட்டு வாங்க.
புதுக்கோட்டை மணிகண்டன் ஆறுமணியை பின்பார்க்க அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போத்துகிறேன்.
பொழந்து ஓச்சு. பொன்னாடை வெட்டு முடிகிறதுக்குள்ளேயே காத்தியை வரந்துடும். கண்ட்ரோல்.
இங்கே மிருதங்கம் வாசிக்கும் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
ஆமாம், செல்வம் தான் செல்வம்.
அண்ணே நீங்கள் சொல்லுண்ணே.
ஆள் கொண்டு கொண்டிருக்க அன்பு அண்ணன் கால் நீட்டி புகழ். காலை நீட்டிடுவேன் பொம்பளை ஊதாங்கலை உடிக்கிற மாதிரி. புதுக்கோட்டை ஏ கே அருள் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்.
அண்ணே காலை நீட்டிக்கிட்டே என்ன ஒண்ணா
தாளமிருக்கும் நீலகண்டேன் என்னத்தை கண்டானோ. ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களது துக்குலப்பட்டி ஸ்ரீ அம்மன் ரேடியோஸ்
தம்பி சேம் வாப்பா.
ஜெய அண்ணன். ஜெயண்ணவா, நீ ஆப்ரேட் பண்ணலைன்னா ஒன்றும் கேட்காது. ஏப்பா இதில் யாரும் ஜாமியார் ஆள் இல்லை இந்த வரிசையில்.
துக்குலப்பட்டி அம்மன் ரேடியஸ் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போத்துகிறேன்.
தண்ணீரில் வந்து யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற ஏன் சிரிக்குது உள்ளூர்காரவா?
அருமை தம்பி சேயம் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போத்துகிறேன்.
ஜெயன் கும்புறதை பார்த்தா அடுத்த வருஷம் பிரசிடண்ட் இப்போ ஒலைய இல்லை. கும்பிட்டு எப்படி இப்படி என்ன கவுன்சிலர் இருக்குது. எதில் வேணால் நெல், ரோட்டில் நிற்காது. டிராபிக்.
தம்பி பாண்டியர் எலக்ட்ரீஷியன் கார்த்திக் எங்கிருந்தாலும் உடனே மேடைக்கு வரும்படி அன்பு நான் கேட்கிறேன்.
யூடியூப் எடுத்து கொண்டிருக்கேன் பாண்டி எலக்ட்ரிஷியன்.
பாண்டியர் கார்த்திக் உடனே மேடைக்கு வரும்படி அழைக்கிறார்கள்.
ஆட்டோ கொடுக்க முடியும்.